Welcome to Amsa 's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். Vlog ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். காலையில் வழக்கம் போல் என்னுடைய தோட்டத்தை பார்த்தாச்சுங்க. செடி சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. பூச்செடி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. காலையில் வெள்ளனையே மார்க்கெட் போகலாம், ஃபிஷ் மார்க்கெட் அப்படி சொல்லிவிட்டு அங்கே கிளம்பிட்டோம். மீன்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. மீன், இறால், மூக்கு மீன், இப்படி பல மீன்கள் வச்சுருந்தாங்க. எதை வாங்குதுன்னே தெரியல. எங்கள் ஊர் கட்டுமா விடுதி அப்படின்னு சொல்கிற அந்த இடத்துல தாங்க இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் இருக்குங்க. விதவிதமான மீன்களை இங்கே பார்க்கலாம். இங்கே தான் நான் பழப்பொடி அப்படிங்கிற மீனும் நான் வாங்கியிருந்தேங்க. நண்டு, இறாலு மீன் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதோட ஃபுல் ஃபிஷ் vlog நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். கடைசியாக நெய் மீனும் வாழை மீனும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. காலையில் டிஃபனுக்கு நாங்கள் கவுனி அரிசி தோசை செஞ்சு சாப்பிட்டாச்சுங்க. நெய் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நெய் மீனை புரட்டி வச்சிடலாம் அப்படி சொல்லி தேங்காய் மசாலா போட்டு நெய் மீனை புரட்டி வச்சுட்டேங்க. தேங்காயில் சோம்பு, சீரகம், மிளகு அது எல்லாமே சேர்த்து ஒரு தக்காளி பழம் சேர்த்து புரட்டி வச்சாச்சு. Fish fry recipe வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேங்க. வரும்போதே நாங்கள் கொத்தமல்லி தழை இல்லைங்க, ஸோ அதை வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நீளமான பிரெட் பாக்ஸ் மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து நீங்கள் கொத்தமல்லி தழையை சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நான் ஒரு காய்கறி டெய்லி சேர்த்துக்குவேங்க. ஸோ அன்றைக்கி வந்து பீக்கங்காய் முட்டை போட்டு செஞ்சிடலாம் அப்படி சொல்லிட்டு அதையும் செஞ்சாச்சு. மசாலா பீக்கங்காவும் செய்யலாங்க. இந்த மாதிரி முட்டை போட்டு செஞ்சீங்க அப்படின்னாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். சைட் பை சைடு சிறுதானிய தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ஊற வச்சுட்டேங்க. சூப்பராக ஊற வச்சாச்சு. கம்பு, குதிரைவாலி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கழுவி ஊற வச்சாச்சுங்க. நார்மல் தோசை சாப்பிட்றதுக்கு நீங்கள் இந்த மாதிரி தோசை சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை ஊற வச்சு அரைச்சாச்சு. இப்போ மீன் குழம்பு சூப்பராக வச்சாச்சுங்க. கொடுவா மீன் வாங்கிட்டு வந்திருந்தது, அதில் தான் நான் மீன் குழம்பு வச்சுட்டேங்க. அதோட நெய் மீனை பொரிச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக நெய் மீன் பொரிச்சாச்சுங்க. அதோட இறால் கிரேவி செஞ்சிடலாம் அப்படி சொல்லிட்டு இறால் வாங்கிட்டு வந்தது. ஸோ இறாலையும் அழகாக சூப்பராக கிரேவி வச்சாச்சு. மதியானம் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. ஸோ அவங்க வந்தோடனே நான் செய்கிறேன் அப்படி சொல்லிட்டு அவங்களே ஒரு நூடுல்ஸ் செஞ்சுட்டாங்க. சூப் நூடுல்ஸ் தாங்க செஞ்சாங்க. மத்தியானம் ஹெவியாக சாப்பிட்டனால ஈவினிங் வந்து ஒரு பன்னீர் சோயா போட்டு ஒரு கிரேவிங்க, வெயிட் லாஸ் கிரேவி. கண்டிப்பாக இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எனக்கு சீக்கிரமே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.